அது நம்மை அடிமைப்படுத்தி விடாதபடி ரொம்ப எச்சரிப்பாக இருக்கணும். நெகேமியா 4ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்கள். நெகேமியா சொல்றாரு, நாங்கள் அலங்கத்தை அல்லது சுவரை கட்டுறதுக்கு செய்தியை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத்துன்னு ஒரு மனுஷன் கேட்டான். அவன் ஒரு சத்ரு. அவன் கேட்ட உடனே அவன் என்ன பண்ணான்னா, அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி அல்லது அவங்கள ரொம்ப பரிகாசம் பண்ணி, இந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலியிடுவார்களோ? ஒரு நாளில் முடித்து போடுவார்களோ? சுட்டரித்து போடப்பட்ட மண்மேடுகளை கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைக்கு முன்பாக சொன்னான். எல்லாருக்கும் முன்னாடி இவங்களை ரொம்ப கேவலமாக பேசுகிறான். பேசிட்டு 3ஆம் வசனத்துல இவன் பேசுனது மாத்திரம் இல்லையா, இவனுக்கு ஒரு கூட்டாளி வேற, அவன் பேர் தொபியா. அவன் பக்கத்துல இருந்து சொன்னானா, அவங்க கட்டுவாங்களான்னு கட்டுவாங்களான்னு கேட்டுக்காத, அப்படியே கட்டியே முடிச்சா கூட ஒரு நரி அது மேல ஏறி போனால் அவளுடைய கல் மதில் இடிந்து போகும். ஒருத்தன் சொல்றான் கட்டிடுவீங்களா கட்டிடுவீங்களா கட்டிடுவீங்களா, இன்னொருத்தன் சொல்றான் கட்டட்டும், கட்டினா கூட நிற்காது. தேர்ட் ஒன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய வேர்டு என்ன தெரியுமா? Words of criticism, sounds of criticism, குறை சொல்லும் வார்த்தைகள். இதை சரியா கையாளலைன்னா நம்ம சிக்கிடுவோம் போய். நல்லா நான் கவனிங்க, கிரிட்டிசிசம் அப்படின்றது, குறை சொல்லுதல் அப்படின்றது நம்மளை பார்த்து யாருமே குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற தப்பு. நீதிமான் என் தலையை குட்டட்டும், அது என் தலைக்கு எப்படி இருக்கும்? எண்ணெயை போல இருக்கும். அப்போ குறை சொல்றது நம்ம எப்பயும் ஓப்பனாக இருக்கணும். நம்ம குறை சொல்றவங்களுக்கு நம்ம காது திறந்துருக்கணும். ஏன் தெரியுமா? நம்ம எல்லாருமே வந்து குறை உள்ளவர்கள், யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது இல்லையா? இங்கே யாராவது நான் ஒரு தப்புமே செய்யாத ஆள் அப்படின்னு சொல்கிற ஆளுங்களை யாராவது கை தூங்க பார்க்கலாம். என் வாழ்க்கையில் ஒரு தப்பு கூட நான் செஞ்சதில்லை. நல்ல வேளை நீங்கள் கை தூக்குறதா நீங்கள் வாழ்க்கையில் செஞ்ச பெரிய தப்பு அதான். எல்லாருமே குறை உள்ளவர்கள் தான், எல்லாருமே தப்பு செய்கிறோம். இந்த கார் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நீங்கள் ஸ்டேரிங் வச்சு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது லெஃப்ட் சைடு வந்து பிளைண்ட் சைடு சொல்லுவாங்க, அது கண்ணுக்கு தெரியாத ஒரு பகுதி. ஏதோ அந்த லெஃப்ட் சைடில் பார்த்து தெரியாமல் திருப்பிடுவீங்க, பின்னாடி இருக்க ஆள் வந்து இடிப்பார், அல்லது ஒரு கல் மேலே கொண்டு மோதிடுவாங்க. ஆனால் கண்ணுக்கு தெரியாது. இதே போல் நம்ம வாழ்க்கையில் கூட நம்ம சரீரத்திலே நிறைய பார்க்க முடியாத முதுகு போன்ற பகுதிகள்லாம் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் தெரியாமலே நம்ம சில தவறுகள்லாம் செய்வோம். அதை சுட்டி காட்டுறதுக்கு யாராவது இருந்தால் நல்லது தான். ஆனால் சுட்டி காட்டுற ஆள் எப்படிப்பட்டவர்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய குறைகளை சுட்டி காட்டுறதுல ரெண்டு வகை இருக்காங்க. ஒரு வகை மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னா நம்முடைய நலன் விரும்பிகள். நாம நல்லா இருக்கணும், நமக்கு பிரச்சனை வரக்கூடாது, பாதிப்பு வரக்கூடாது நமக்கு எந்த ஒரு ஆபத்து வந்துடக்கூடாது, நமக்கு வேதனை வரக்கூடாதுன்னு நம்ம மேலே அன்புள்ளவர்கள் நம்ம கொடுக்கிற ஆலோசனைகள், நம்முடைய குற்றங்களை சுட்டி காட்டுறவங்க நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஆனால் நல்லா கவனிங்க, ஒரு கூட்டம் நம்ம மேலே அன்புள்ளவர்களாய் நமக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்ற பாசத்தில் நம்மகிட்ட வந்து குறைகளை குற்றங்களை சுட்டி காமிச்சு நம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற குற்றங்களை சொல்லுகிற அதே வேளையில் இன்னொரு கூட்டம் இருக்காங்க. அவங்க எப்படி பட்டவங்க தெரியுமா? அவங்க பொழுதுபோக்கும் அவங்க பிழைப்புமே குறை சொல்கிறது தான். அவங்களுக்கு தான் வேலை. அதாவது சில ஃபார்ம்லெல்லாம் போட்டிருப்பாங்க பாருங்க, ஆக்குபேஷன், தொழில். அதில் என்ன போடுவாங்க? டாக்டர், இன்ஜினியர், பிளம்பர். இவங்களுக்கெல்லாம் கிரிட்டிக், அதான் தொழில். நீ நல்லது செஞ்சாலும் ஒரு குற்றம், நல்லது செய்யலைனாலும் குற்றம், கொடுத்தாலும் குற்றம். அந்த சொல்லுவாங்க, நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், நடந்தா குத்தம், தூங்குனா குத்தம், முழிச்சா குத்தம். இது வந்து எப்படிப்பட்ட ஆள்னா, இவங்க அவங்க 24/7 அவங்களுடைய ஆக்குபேஷன் குறை சொல்வது. அதில் 2 பேர் தான் இங்கே படித்தோம். ஒருத்தன் சன்பல்லாத், இன்னொருத்தன் தோபியா. இங்கே வந்து 2 பேரும் இந்த நெகேமியாவும் அவங்களுடைய கூட்டாளிகள்லாம் சேர்ந்து இடிஞ்சு போன உடஞ்சி போன அலங்கத்தை, அதாவது மதில கஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்டிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து உதவி செஞ்சால் பரவாயில்ல, அல்லது ஆலோசனை கொடுத்தா பரவாயில்ல. ஒருத்தன் சொல்கிறான், எல்லாம் கட்டி முடிச்சிருவீங்களா? என்ன கட்டி முடிச்சிருவீங்க? அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கட்டி முடிச்சிட முடியுமா? உங்களெல்லாம் முடியுமா அப்படின்னு ஒருத்தன். இன்னொருத்தன் வந்து, கட்டட்டும், கட்டினாலும் நரி ஏறினா கூட விழுந்துடும். ஆக மொத்தம் இவனுக்கு கட்டுறது பார்த்தா இவனுக்கு எரிச்சல். நான் சில பேர் இருக்காங்க பாருங்க, நீங்கள் அவங்ககிட்ட வந்து நன்மதிப்பை வாங்கவே முடியாது. அவன் எதை செஞ்சாலும் குறை சொல்லுவான். அது அப்பா சொல்லுவாங்க, ஒரு கூட்டம் இருக்குமா, அந்த கூட்டம் எப்படின்னா, இந்த குறை சொல்கிற கூட்டத்தில் ஒரு கூட்டம் எப்படின்னா, உதாரணமாக ஊழியத்தை பற்றி சொல்லுவாங்க. அவங்க சொல்லும்போது சொல்லுவாங்க, அதாவது ஒருத்தர் வந்து ஒழுங்காக சர்ச்சு கட்டி நல்லா பெருசாக கட்டி நல்லா வசதியாக பண்ணி கொடுத்தா காசை எப்படி வீணாக்கி நாசமாகறான் பார், இதை வந்து நம்ம மிஷினரிட்ட கொடுத்துருந்தா எவ்வளவோ நல்ல ஊழியம் வளர்ந்துருக்குன்னு வேணாம். ஐயோ இப்படி சொல்கிறானேன்னு சொல்லிட்டு சர்ச்சை அப்படியே கொட்டகையாவே வச்சு அவன் பாட்டுக்கு எவ்வளோ காசு வருது, ஓலை கொட்டையை வச்சு அப்படியே பரிதாபமாக காமிக்கிறான் பார். இவன்கிட்ட என்றைக்குமே என்ன பண்ண முடியாது, பாராட்ட வாங்கவே முடியாது. நல்ல ஒரு பக்காவாக டாய்லெட்லாம் கட்டி நல்லா நீட்டாக பண்ணுங்க, இந்த ஆடம்பரம் தேவையா? சரி, தகர டோர் போட்டு ஒரு ஒழுகிற டாய்லெட்டை வச்சு நீங்கள் அங்கே தான் போனா கொஞ்சமாவது மனசாட்சி இருக்க அந்த ஆளுக்கு? இப்படி கொண்டு வச்சிருக்கானே, தேவ நாமத்திற்கே பெரிய தூஷணமாக இருக்குது.
ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு ஆள் வந்து நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு நல்ல நீட்டாக வந்தாருன்னா, எப்படி பந்தம் பண்ணுறான் பாரு, எப்படி வாழ்கிறான் பாரு, சரி ஐயோ பாவான்னு இவன் கிழிஞ்ச செருப்பை போட்டு ஒரு பையை தூக்கிட்டு வந்தான், எப்படி வேஷம் போடுறான் பாரு. ஆக மொத்தம் இவனுங்கிட்ட என்ன வாங்க முடியாது. ஆமாம், அவனுக்கு குறை சொல்லாமல் அவனுக்கு தூக்கம் வராதுங்க. அவன் எதிரே அவனுக்கு குறை கண்டுபிடிச்சிருவான். அதில் தான் இந்த கூட்டம், கட்டினாலும் தப்பு, கட்டினாலும் தப்பு. இப்போ இவங்ககிட்ட நெகேமியா மாட்டிக்கிட்டான். இந்த மாதிரி அட்டியா மாட்டிருக்கீங்களா நீங்கள்? உப்பு போட்டாலும் தப்பு, உப்பு போடலைனாலும் தப்பு. உப்பு கொஞ்சம் போட்டீங்கன்னா உப்பு போட்டே சாவடிக்கிறா, உப்பு போடலைன்னா நான் மனுஷன் நினச்சா யாரும் நினச்சேன், என்னதான் பண்றது? இந்த மாதிரி குறை கண்டுபிடிக்கிறதே வாழ்க்கை அப்படின்னு ஒருத்தர் மாத்திட்ட பிறகு அவங்கள எப்படி சமாளிக்கிறது, அவங்ககிட்ட எப்படி நம்ம உயிர் வாழ்றது, இவங்ககிட்ட சிக்காம எப்படி நம்ம தொடர்ந்து நடத்துறதுங்க? நெகேமியாட்ட தான் பாடம் படிக்கணும். இந்த நெகேமியா என்ன செய்தான் பாருங்க. இப்படி தன்னை வந்து ஒரேடியா குற்றம் சொல்லி கொண்டு குறை சொல்லி கொண்டிருந்தவங்களை எப்படி அவன் பார்த்தான் பாருங்க. நல்லா கவனிங்க, இதுல ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்காக சொல்லிடுறேன் முதல்ல. இப்படி நீங்க ரொம்ப கேட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி டிப்ரெஸ் ஆயிடுவீங்க, நீங்க சோர்வாயிரும். அது வந்து தொடர்ந்து நம்ம எதுவும் செய்ய பிடிக்காது. அதில் அந்த நெகேமியா கூட இருந்த அந்த உதவி செய்கிறவங்களுக்கு ஒரு கூட்டத்துக்கு அப்படி ஆயிடுச்சு, அவங்களுக்கு மனசளவில் பாதிக்கப்பட்டாங்க. அது 10ஆம் வசனத்தில் படிக்கிறோம். 10ஆம் வசனத்தில் யூதா கோத்திரத்தை சேர்ந்த மனிதர்கள் சொல்றாங்க, சுமைக்காரரின் பலன் குறைந்து போகிறது, மண்மேடு மிச்சமாயிருக்கிறது, நாங்கள் அலங்கத்தை கட்டக்கூடாது, எங்களால் முடியலப்பா அப்படின்னு ஒரு கூட்டம். இந்த மாதிரி இவனுங்க மாற்றி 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 குறை சொல்லி எப்படியோ அவனை டிஸ்கரேஜ் பண்ண உடனே வேண்டாம்ப்பா எங்களால் கட்ட முடியாதுன்னு போயிட்டாங்க ஒரு கூட்டம். ஆனால் நெகேமியா என்ன செய்தான் பாருங்க. நெகேமியா செய்த 9ஆம் வசனம் பாருங்க. ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமங்கார்க்கிறவர்களை வைத்தோம். அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? சிம்பிளா சொல்லி முடிக்கிறேன் தான். இந்த மாதிரி இந்த கிரிட்டிக்கல் வாய்ஸஸ் இருக்காங்க பாருங்க, குறை சொல்லி திரிகிறவர்கள் நடுவில் சிக்கிட்டவங்க அவங்களால வந்து மேற்கொள்ளப்படாதபடி விடுதலையா வாழணும்னா செய்ய வேண்டிய ஒரு காரியம் சொல்லி கொடுக்குறேன். ஒன்று, ஜபிக்க வேண்டும். ரெண்டாவது, செய்கிற வேலையை தொடர்ந்து செய்ய வேண்டும். திரும்ப சொல்லுங்க, ஜபிக்க வேண்டும், செய்கிற வேலையை தொடர்ந்து. கிரிட்டிசிசம்லாம் கேட்டு உட்காந்துருந்தீங்கன்னா வளரவே முடியாதுங்க, வாழவே முடியாது. அதெல்லாம் நான் ரொம்ப அனுபவிச்சிட்டேன் என் வாழ்க்கையில். நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் கிரிட்டிசிசம்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு அப்படியே சோர்ந்தெல்லாம் உட்காந்தீங்கன்னா வளரவே முடியாது. Keep praying, keep doing what God has told you to do. கர்த்தர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ ஜெபத்தோட செஞ்சுக்கிட்டே இருங்க. கர்த்தர் முடிவிலே ஜெயத்தை தருவார். இந்த சத்தம்லாம் கேட்டே உட்காந்துருந்தீங்கன்னா வாழவே முடியாது, நீங்கள் வந்து முன்னேறவே முடியாது. அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க அதை.
Be careful about the critical voices. ஆலோசனை சொல்லும்படி வருகிற கிரிட்டிக்ஸ் வேற, நம்மளை அமிழ்த்தணும்னு வர்ற கிரிட்டிக் வேற. அவங்ககிட்ட ரொம்ப எச்சரிப்பாக இருக்கணும். நீங்கள் இந்த சத்தத்தெல்லாம் கேட்டு சோர்ந்து போகாமல் தேவ சமூகத்தில் போய் நல்லா ஜெபம் பண்ணிட்டு கர்த்தர் கொடுத்த வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டே இருங்க. இதில் நீங்கள் மூழ்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். சோர்ந்து போயிடுவீங்க. என்னால் கட்ட முடியாது, என்னால் முடிக்க முடியாதுன்னு சொல்லி பாதியில் துவண்டுருவீங்க. என்ன வந்தாலும் பார்ப்போம், ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. அதனால் சில பேர் ரொம்ப நல்லா கவனிச்சிங்க, ரொம்ப கிரிட்டிக்கலாக ரொம்ப பேசுகிறாங்கன்னு பெரிய ஞானின்னு நினச்சிடாதீங்க. சில பேர் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க. சில பேர் தவறாக நம்ம நினைக்கிறோம், அப்பா அவர் அப்படி எல்லாரையும் குற்றம் சொல்லி பேசுகிறாருன்னா அவர் ரொம்ப பெரிய ஞானியாக இருப்பார் போல. அப்படிலாம் கிடையாது. குற்றம் சொல்கிறவங்க எல்லாம் ஞானி கிடையாது. ஒரு முறை பெரிய சபையில் புரசவாக்கத்தில் ஒரு ஜென்ரல் பாடி மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் சுந்தரம் பாஸ்டர் உட்காந்துருக்கும் போது, ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் ஏதாவது கொடுக்க விரும்புகிறீங்களா, ஏதாவது செய்யலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னோடனே ஒருத்தர் எழும்பி நின்று ரொம்ப நேரம் அவர் சொன்னாராம், இவ்வளோ பெரிய சபை வச்சுருக்கோம், இவ்வளோ பெரிய ஊழியம் வச்சுருக்கோம், ஒரு லைப்ரரி கூட இல்லை, இது ரொம்ப வேதனையாக இருக்கிறது, சபைக்கு ஒரு லைப்ரரி வேண்டும், எல்லாரும் புஸ்தகங்களை படிக்க வேண்டும். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாராம். பேசி முடித்த உடனே சுந்தரம் பாஸ்டர் எழுந்து, அன்பான சகோதரன் கொடுத்த ஆலோசனை மிக சிறந்த ஆலோசனை, நிச்சயமாய் நமக்கு என்ன வேண்டும், ஒரு லைப்ரரி நூலகம் வேண்டும். ஆகவே இன்று முதல் இந்த நூலகத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை இந்த சகோதரனே எடுத்துக்கொள்வார். ஐயோ ஐயோ ஐயோ, என்னால் முடியாது, என்னால். பாஸ்டர் கேட்டார், உனக்கு முடியாதுல்ல, உனக்கு முடியாதுல்ல, அப்ப என்ன அட்வைஸ் உனக்கு? உன்னால முடியாது, இன்னொருத்தனுக்கு செய்யணுமா? இதுதான் சில கிரிட்டிக்ஸ். இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், அப்படி நீ செஞ்சியாப்பா, நீ செஞ்சு காட்டினியா? ஏங்க வர்றவங்க போறவங்களெல்லாம் குறை சொல்றது ரொம்ப ஈஸி. உன்னால செய்ய முடியுமா அதை? நீ செஞ்சு காமிச்சிருக்கியா? நீ வாழ்ந்து காமிச்சியா? இல்லையே. கிரிட்டிக்கல் வாய்ஸஸை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். அல்லது உங்களுடைய வளர்ச்சியே என்ன ஆகிடும்னா முடங்கி போயிடும். Be very cautious, be very cautious. அவங்க வந்து அவங்களும் வளர மாட்டாங்க, உங்களை என்ன பண்ண மாட்டாங்க. ஆமாம், நம்ம இந்த லாரியெல்லாம் எழுதி போடுவாங்க, நல்ல வாசகம் அது, வாழு வாழ விடு. அதுதான் இந்த கிரிட்டிக் வந்து வாழவும் மாட்டான், வாழ்கிறவனை வாழ விடவும் மாட்டான். அப்படிதான் வந்து இங்கே நெகேமியாட்ட போய் என்ன கட்டுறீங்க, நீ கட்டுறதுல நரி ஏறுனா கீழே விழுந்துரும். நானா அவன் கேட்டிருந்தா அந்த மதில் கட்டியிருக்கவே மாட்டான். அவன் கேட்கல, ஜெபம் பண்ணி கைகளை திடப்படுத்தி வேலையை நடத்திக்கிட்டே இருந்தான். இன்றைக்கி நீங்கள் இஸ்ரவேலுக்கு போனீங்கன்னா, உண்மையாக இஸ்ரேலுக்கு போனீங்கன்னா, எருசலேமில் வந்து ஜெருசலேமில் வந்து சிட்டி ஆஃப் டேவிட்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க. அது ஆர்கியாலஜிக்கல் சைட். அது அந்த புதைப்பொருள் ஆராய்ச்சி இடம். அதில் வந்து உள்ளேருந்து தோண்டி எடுக்கிறாங்க. அதில் சிட்டி ஆஃப் டேவிடில் ஒரு குறிப்பிட்ட இடம் நீங்கள் போனீங்கன்னா ஒரு பெரிய மதில் அப்படியே இருக்குது. 3000 வருஷம் பழமையான மதில். அது யார் கட்டின மதில் தெரியுமா? நெகேமியா கட்டின மதில் இன்னும் இருக்குது. ஆனால் அன்றைக்கி என்ன சொன்னாங்க? நரி ஏறுனா விழுந்துருன்னாங்க. அவன் விழுந்துட்டான், மதில் நிற்கிது, மதில் நிற்கிதுங்க. அன்றைக்கு மாத்திரம் நெகேமியா அந்த வார்த்தைகளெல்லாம் உள்வாங்கி அவன் அதன்படி செய்திருந்தான்னா, அல்லது வேலையை நிறுத்தியிருந்தான்னா அந்த மதில் எழும்பி இருக்காது. இப்படிப்பட்ட கிரிட்டிக்கல் வாய்ஸஸ் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? எதை செய்தாலும் குற்றம் சொல்றாங்க பாஸ்டர், எனக்கு வேலையே செய்ய முடியலை, என்னால் எதையுமே எடுத்து செய்ய முடியல, ஒரு நெகட்டிவான ஒரு கொனடேஷன் எல்லாத்தையும் கொடுத்து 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 என் வேலையை முடக்குறாங்க. நான் உங்களுக்கு சொல்லட்டுமாங்க, அவங்களுக்குலாம் பதில் பேசாதீங்க. நீங்கள் ஆர்கியூமெண்ட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. They know how to put you down. ஏன் தெரியுமா? ஆர்கியூமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க ஏற்கனவே நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் பதில் பேசுவீங்கன்னு தெரிஞ்சு அவங்க ப்ரிப்பேர்டாக வந்திருக்காங்க. உங்களுக்கு கொஸ்டின் அப்போ தான் கேட்குது உங்களுக்கு. அவங்க ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு உடனே உதிக்காது, உங்களுக்கு பதில் சொல்ல உதிக்காது. நீங்கள் போய் ஆர்கியூமெண்ட்டுக்கு போகாதீங்க. ஜெபம் பண்ணிட்டு கர்த்தர் நமக்கு என்ன சொன்னாரோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. முடிவில் ஜெயத்தை கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா.